ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Vijji. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கோதுமை மாவில் வெல்லம் போட்டு சுவையான ஒரு சிப்ஸு, Sweet chips எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். இது ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம வெல்லம் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சுருக்கோம். ரொம்ப ஹெல்தியான ஒரு சிப்ஸு இது. நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சோன்னா ஒரு மாதமானாலும் நல்லா கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப ஹெல்தியான ஒரு ஸ்வீட்டு. அதனால் நம்ம நிறைய சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. அது வெல்லம் சேர்த்து சேர்க்கறதுனால ரொம்ப ஒரு ஆரோக்கியமான இதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த நெய்யெல்லாம் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இது பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இது ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு விட்டுடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் இது மாவு ஊறட்டும். மூடி போட்டு நம்ம வச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இது மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. இப்போது அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பூரி மாதிரி இது மெலிசாக பெரட்டணும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மெலிசாக, எவ்வளோ மெலிசாக உங்களால் முடியுமோ அவ்வளோ மெலிசாக நீங்கள் இது திரட்டிக்கோங்க. அப்புறமா இதில் ஒரு கத்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி கட்டரோ எடுத்துட்டு இது வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் இந்த மாதிரி நம்ம என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அழகாக டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் நம்ம வெல்லம் எடுக்கணும். அப்போ தான் இந்த நம்ம செஞ்ச இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்தால் போதும். கொஞ்சோண்டு தண்ணி தான் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம இது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ ஃபஸ்ட்டே இது செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு நம்ம இதுக்குள்ளே எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இது நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நீங்கள் சும்மா இப்படி எடுத்து விட்டாலே இந்த டைமண்ட் டைமண்டாக கரெக்டாக இந்த பாருங்கள் நல்லா கரெக்டாக வந்துடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு வச்சிட்டோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இது எல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். நான் சிம்மில் வச்சுட்டு தான் இது பொரிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். ஆனால் இது வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, எண்ணெய் வந்து ஹையில் வச்சுக்காதீங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம இது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிடுச்சின்னு கவலைப்பட வேணாம். நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். எல்லாமே இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் ஆகிடும். நம்ம வந்து நல்லா ஒரு சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். நடுவில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கலர் நான் காட்டுறேன் எப்படி வரணும்னு. அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கலர் சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ ஃபுல்லாக செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறமா தான் நீங்கள் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணுங்கள். இது எல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு இல்லையா? இதெல்லாம் நான் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டேன். இப்போது எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சோண்டு தண்ணி, இந்த வெல்லம் முழுகிற வரைக்கும் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றினாலே போதும். நல்லா இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது நம்மளுக்கு சேர்ந்து வரும். அந்த பதம் எப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம இது பண்ணிக்கணும், வதக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்மளுக்கு வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லையா? இது நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஒரு 2 நிமிஷம் நல்லா இது இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்கணும். அப்புறமா கொஞ்சோண்டு நெய் கூட சேர்த்திக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கிட்ட வந்துடுச்சு அது. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய் ஏலக்காய் தூளும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி நிறைய ஊற்றாதனால இது வந்து நல்லா கோட் ஆகும். அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. இப்போ பாருங்கள், நல்லா அந்த கன்சிஸ்டன்சி தெரியுது இல்லையா உங்களுக்கு? இப்போ இதில் நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா சிப்ஸு, அது இதில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஒரு பிளேட்டில் நல்லா பரவி விட்டுருங்க. காற்றுக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் ஃபேன் போட்டு காற்றுக்கு விட்டுருங்க. அப்போ தான் இது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த கலர் நல்லா ஒரு கிளாஸியாக இருக்குது. நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். இந்த சிப்ஸ் வந்து வெறும்னே சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு வேறே சேர்த்திட்டோம், அதனால் இன்னும் சுவையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம், அதனால் இன்னும் இன்னும் ஹெல்த்தி. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு பிளேட்டில் அப்படி பரவி விட்டுக்கோங்க. நல்லா காற்று ஆடட்டும். அப்புறமா இது நல்லா ஒரு 8 கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான godhumai maavu sweet chips ready ஆகிடும். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க.